அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் காய்கறி போட்டு முட்டை குழம்பு, அதுவும் முட்டையை உடச்சி ஊற்றி எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி தனிப்பட்ட ரீதியில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சட்டியை அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காய்ச்சதுக்கு பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் பத்து பதினஞ்சு பூண்டு பல்லையும் போட்டு தட்டி எடுத்துருங்க. தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நிறம் மாறும். மாறுற அளவுக்கு இதுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளில் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு பிறகு இது கூட வந்து பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கெல்லாம் வந்து. என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்ததுனால பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவை வந்து நான் கீரி போட்டிருக்கேன். கீரினா லைட்டாக கீரி போட்டிருக்கேன், ஃபுல்லாக கீரி போடலை. அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி இலையில தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டு பகுதியெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அந்த தண்டு பகுதியும் வந்து உங்களுக்கு நல்லா வாசமாகவும் இருக்குது. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது கொத்தமல்லி இலையெல்லாம். எந் எல்லா பகுதியுமே நமக்கு அது முக்கியமானது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் அந்த தண்டு பகுதியையும் நீங்கள் வெட்டி போட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. மூணு பெரிய தக்காளியை வந்து பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வதங்குறதுக்காக நான் சால்ட்டு போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளியெல்லாம் சுருள்ற அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த காய்கறியெல்லாம் என்னென்ன காய்கறி சேர்க்கலான்னா நம்ம உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட்டு, சவுச்சவு, இப்படி நம்ம சாம்பாருக்கு சேர்க்கக்கூடிய காய்கறி எல்லாமே சேர்க்கலாம். நம்ம நான் வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கும் தான் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன கத்திரிக்காவாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நாலு கவராக வெட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் காய் நல்லா வதங்கினதுக்கு பிறகு மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்சது இது வந்து. அதனால் நான் மிளகாத்தூள் தனியாக சேர்த்துக்கல. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் தான் போட்டிருக்கேன். இது போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கிட்டு வதக்குனதுக்கு பிறகு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. திட்டமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த காய்கறி முங்குற அளவுக்கு தான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஏன் சொன்னால் நான் ஃபைனலாக வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால் ஊற்றினா இன்னமும் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. இது கொதி வந்ததுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிண்ணியில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த காய்கறி மேலேயே அப்படியே ஊற்றிருங்க. அந்த க முட்டை கருவு உடையாத அளவுக்கு ஒவ்வொன்றா அப்படியே அந் பார்த்து பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா உடஞ்சிருச்சுன்னா நான் எல்லாமே இதாயிரும், முட்டையெல்லாம் கழிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு இதை வந்து ஸ்டவ்வை நம்ம வந்து ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வரும்போது ஸ்ட சிம்பிளில் பண்ணிடுங்க. சிம்பிளில் வச்சுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூடிட்டு சிம்பிள்லே வச்சு அப்படியே நல்லா வேகட்டும். அந்த முட்டை வேகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் முட்டையெல்லாம் நல்லா மேல் டாப்பில் வெந்து போய் இருக்குது. நம்ம ஊற்றுனது வந்து ஒன்றும் சேராமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே பிரித்து விட்டுட்டு அதுக்கப்பிறகு லைட்டாக கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இது கூட வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த பாலை ஊற்றிடலாம். பாலை ஊற்றிட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். காய்கறி போட்டும் செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். காய்கறியெல்லாம் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல உப்பு இழுத்துருக்கும், அதனால் வந்து நான் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடுறேன். இப்போ இந்த கொத்தமல்லி இலை வந்து வாசனைக்காக தான் எல்லோரும் தூவி விடுவாங்க. அது வாசனைக்கு மட்டுக்கும் இல்லை, இது வந்து ரொம்ப மருத்துவ குணங்களும் இருக்குது. அதனால் கொத்தமல்லி இலையெல்லாம் அதிக அதிகமாக சேர்த்துக்கோங்க. பிள்ளைங்களுக்கு அப்பப்போ ஜூஸ் அடித்து கொடுங்க, ரொம்ப நல்லது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதான் இந்த கொத்தமல்லி இலை. எந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.